கோயம்புத்தூர் கூட ஒரு சின்ன பொண்ணு ஏதோ ஃபேஸ்புக் கீஸ்புக் வந்து ரீல்ஸ் எல்லாம் போட்டுகிட்டு இருந்த புள்ள, அது ஏதோ விஜய் ரசிகர் போல இருக்குது, அது இருந்து திடீர்னு அது விலகுறேன்னு ஒரு அறிக்கை விடுது. அதை வைஷ்ணவின்னு ஒரு பொண்ணு, அதை இவனுங்க என்ன பண்ணுறானுங்க சொன்னால் மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய ஜான்சி ராணி மாரி கொண்டு போகிறானுங்க.
வைஷ்ணவிய சொல்றீங்க.
யார்? திமுக காரனுங்க.
திராவிடம்னா என்னன்னு ஒரு இன்டர்வியூல கேட்டப்ப கூட எனக்கு அதை பத்தின இது தெரியல அப்படின்ற.
ஏன் பூத் கமிட்டி பூத் கமிட்டிக்கு இதுக்கு வந்து பூத் கமிட்டின்னா என்னென்ன அப்படின்னா என்னென்னு கேட்குது. அது செந்தில் பாலாஜி வந்து பற்றுக்கம்பளம் விரித்து ரெட் கார்பெட்டோட வரவேற்பு கொடுக்குது. அதில் அத்தனை ஊடகங்களையும் தலைப்பு செய்ய இதெல்லாம் உண்மையிலே திமுக வந்து மலை மேலே ஏறன்னு பள்ளத்தில் இல்லை பாழாங்குழியில் விழுந்துட்டு இருக்குது. அதேமாரி வந்து என்ன பண்ணுறது, திடீர்னுட்டு யாருன்னா தலைவருடைய புகைப்படத்தை வந்து கழுத்தில் மாட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடுறது, இப்படி வந்து அவங்க வந்து ரீல்ஸ் போட்டுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரீல்ஸ் குரூப். அது முதல்வருடைய இது போடுறாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே ரீல்ஸ் போட்டுகிட்டு குரூப் ஆகும். அதேமாரி ரீல்ஸ் போடுறாங்க. அதை இவனுங்க திமுக ஐடி விங்கே எடுத்து போடுறான் பாருங்கள். இருபது விழுக்காடு இளைஞர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, போதை போட்டு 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 அவன் நரம்புகள்லாம் வந்து வேலையே செய்யலை. இப்போ என்ன போதை போட்டால் இதோட கிக்கு ஏறுன்றதுக்காக அலையிறானுங்க. அதான் என்னுடைய அரசியல் ஆசன் பழனிபாபா அடிக்கடி சொல்வார், திமுகவை எப்பொழுதுமே ஆளுங்கட்சியாக வைக்கக்கூடாது, எதிர்கட்சியாக வைத்தால் நிச்சயமாக மக்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போதெல்லாம் மக்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, ஆளுங்கட்சியாக மாறினான்னா மக்களுக்கு விரோதமாக செயல்படுவாங்க. அதனால் நம்ம அடுத்த கட்டத்தில் வந்து எதிர்கட்சியாக ஆக்கிறதுக்கு உண்டான வேலைகளை நம்ம பார்ப்போம்.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து கூண்டோடு காலியாகி வந்து திமுகல இணையறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் போயிட்டு இருந்து, தற்போது நீங்க ஒரு இர நேற்றுல இருந்து ஒரு செய்தி பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது மகளிர் சுய உதவி குழு தருவதாக ஃபோன் பண்ணி கூப்பிட்டு டிஎம்கேல வந்து டிவிகே நபர்களை இணைய வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க. இப்போ களத்தை இப்படி மாற்றி கொண்டு போறாங்க அந்த திமுக, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அன்றைக்கி கோயம்புத்தூரில் கூட கோயம்புத்தூர் கூட ஒரு சின்ன பொண்ணு ஏதோ ஃபேஸ்புக் கீஸ்புக் வந்து ரீல்ஸ் எல்லாம் போட்டுகிட்டு இருந்த புள்ள, அது ஏதோ விஜய் ரசிகர் போல இருக்குது, அது இருந்து திடீர்னு அது விலகுறேன்னு ஒரு அறிக்கை விடுது. அதை வைஷ்ணவின்னு ஒரு பொண்ணு, அதை இவனுங்க என்ன பண்ணுறானுங்க சொன்னால் மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய ஜான்சி ராணி மாரி கொண்டு போகிறானுங்க.
வைஷ்ணவிய சொல்றீங்க.
யார்? திமுக காரனுங்க. அத்தனை ஊடகங்களையும் தலைப்பு செய்தி. ஏன்டா டேய், என்ன இது, ஏன் இப்படி பண்ணுறீங்க? எத்தனையோ இப்படி வந்து திறமையான கல்வியில் சமூக சேவையில் உயர்ந்து திறமையான எத்தனையோ பெண்மணிகள் இருக்காங்க இருக்காங்களா இல்லையா?
ஆமா,
அவங்கள நீங்கள் உயர்த்தி பிடிச்சி இப்படி என்கரேஜ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியல, விளையாட்டுத்தனமாக இருக்குது.
நிச்சயமா சார். திராவிடம்னா என்னன்னு ஒரு இன்டர்வியூல கேட்டப்ப கூட எனக்கு அதை பத்தின இது தெரியல அப்படின்ற.
ஏன் பூத் கமிட்டி பூத் கமிட்டிக்கு இதுக்கு வந்து பூத் கமிட்டின்னா என்னென்ன அப்படின்னா என்னென்னு கேட்குது. அது அதை போய் இவனுங்க வந்து செந்தில் பாலாஜி வந்து பற்றுக்கம்பளம் விரித்து ரெட் கார்பெட்டோட வரவேற்பு கொடுக்குது. அதில் அத்தனை ஊடகங்களையும் தலைப்பு செய்ய இதெல்லாம் உண்மையிலே திமுக வந்து மலை மேலே ஏறன்னு பள்ளத்தில் இல்லை பாழாங்குழியில் விழுந்துட்டு இருக்குது.
அதுதான் இப்போ இப்போ வந்து டிவிகேலேருந்து இவர் இணைஞ்சாங்க, அவர் இணைஞ்சாங்க.
அதே மாதிரி இன்னொன்னு சார், நீங்க பார்த்துருப்பீங்க, ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள்லாம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பது போல அந்த படத்தை வைத்து நடனம் ஆடிட்டு இருந்தாங்க. என்னன்னா இவங்க வந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது செஞ்சிருக்காங்க, அதற்காக ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி டிஎம்கேவின் IT wing வந்து இதை பரப்பிட்டு இருக்கு. ஆனா தற்போது சோசியல் மீடியால அது தோல் உரிக்கும் வண்ணமா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஆப்பிரிக்கால சில பேர் வந்து இந்த மாதிரி நாங்க ஏதாவது ஒரு தலைவரை வச்சு ஆடணும்னா இவ்வளோ பேமெண்ட் கொடுக்கணும், இத்தனை பேருக்கு இவ்வளோ பேமெண்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு உண்மை முகத்தையும் பரப்பிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு இது மட்டும் தெரியாது, இந்த ஆப்பிரிக்காக்காரங்க இப்போ என்ன ட்ரெண்ட் அவங்க என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து எதுனா ஒரு பாடல் வந்துச்சுங்களேன், அந்த பாடலில் டான்ஸ் ஆடுறது, அவங்களுக்கும் உண்டான நடனம் வச்சு டான்ஸு, அது REELS போட்டு நல்லா போகுது அது, புரியுதுங்களா?
இது எப்படி பார்க்கலாம்? ஆமா, பழைய சாங் திடீர்னு ட்ரெண்ட் ஆகுது.
பாடல்கள், ஆமாம், பழைய சாங்ஸு. அதேமாரி ஹிந்தி பாடல்களுக்கு, தமிழ் பாடல்களுக்கு, எல்லா மொழிக்கும், அது எந்த நாடு எந்த மொழி இல்லை. அதேமாரி வந்து என்ன பண்ணுறது, திடீர்னுட்டு யாருன்னா தலைவருடைய புகைப்படத்தை வந்து கழுத்தில் மாட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடுறது, இப்படி வந்து அவங்க வந்து REELS போட்டுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் REELS குரூப். அது அந்த முதல்வருடைய இது போடுறாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே REELS போட்டுகிட்டு குரூப் அவங்க. அதேமாரி REELS போடுறாங்க. அதை இவனுங்க திமுக ஐடி விங்கே எடுத்து போடுறான் பாருங்க.
ம், ஆமா சார்.
பழங்குடியினருக்கு வந்து தமிழக முதல்வர் பண்ணுறது பல கண்டங்கள் தாண்டி செய்தி போயிருக்குன்ற மாதிரி காட்டுறானுங்க. ஆனால் உண்மை அது இல்லை, அவங்க REELS போடுற குரூப் அது. ஸோ அந்த ஆப்பிரிக்கன்ஸ் நிறைய பேர், நிறைய வீடியோக்கள் இருக்குது.
அவங்க எவ்வளோ டாலர் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி யாரு இது வேணா பண்ணுவாங்க.
இல்லை REELS போடுவாங்கம்மா அவங்க, அவங்களுக்கு வேலையே REELS போடுவாங்க. அதை வியூவர்ஸுக்காக பண்ணுறது. அவங்க ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. அது எல்லாமே REELS போடுற கோஷ்டி அது.
அதே மாதிரி இன்னொன்று, கீழடி விவகாரத்துல வந்து மத்திய அரசு சரியான வந்து கவனம் செலுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட கூட்டணியில இருக்கிறது அதிமுக தான். ஸோ வந்து இபிஎஸ் அவர்களை வந்து ஒரு கார்ட்டூனாக, ரொம்ப கேவலமான கார்ட்டூனாக மாற்றி சித்தரிச்சிருக்காங்க டிஎம்கேவை சேர்ந்தவர்கள். இது வந்து ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் தானா சார்?
இப்போ பதிலுக்கு அவங்களும் செய்கிறாங்க, வச்சு செய்கிறாங்கல்ல.
இல்ல, மக்கள் பிரச்சனை எவ்வளோ இருக்கும்போது பிரதான கட்சிகள் இதை செய்யறது எப்படி பார்க்கலாம்?
நேற்று அதாம்மா நேற்று ஓகே அதான்டா நேற்று கூட ஒரு இது பண்ணுறான், நீ வந்து மீம்ஸை ரெடி பண்ணணும், நாங்கள் ரெடி பண்ணவே தேவையில்ல, உன்னுடைய பழைய ஃபோட்டோவை போட்டால் போதும்னு சொல்லி போடுறானுங்க. இது தேவையாது, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அநாகரிகமான செயல். அதாவது விமர்சனங்கள் செய்யலாம், அதுக்காக வந்து அசிங்கமான புகைப்படங்களை மாற்றி மாஃபிங் பண்ணி போட்டு அது வந்து பெரிய தவறு. அது திமுக ஐடி விங்கே செய்யுது.
நிச்சயமா சார், ஒரு ஆட்சியாளர்கள் உதாரணமா இருக்கணும், அதுதான் ஒரு தலைவர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா இவங்களே இதை செய்யும் போது மக்கள் வந்து எப்படி சார் பார்க்கணும்?
நீங்கள் நாற்பது எம்பி என்னங்க பண்ணுறீங்க பாராளுமன்றத்தில்? போய் சண்டை போடுங்க. கீழடி விஷயத்தில் இன்னும் மத்திய அரசு ஒரு சரியான இது வந்து அறிவிப்பு வழங்கலை, அறிவிப்பு வழங்கியே ஆகணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இங்கேயே வந்து தற்கொலை பண்ணிக்குவோம்னு சொல்லுங்கள். நாலு பேர் சாவுங்க, நாற்பது பேர் இருந்து வேஸ்ட்டாக தானே இருக்குது. நாலு எம்பி சாவுங்க, சாகலாம் இல்லை? அதுக்கெல்லாம் உரிமைக்காக செத்தாங்கன்னா நீங்கள் தானே பாராட்டுவோம் இல்லை இங்கேயே உட்காந்துக்கிட்டு.
ஒரு நாலு எம்பி அங்கே போய் சாகணுமா? பிரதமர் வீட்டுக்கு முன்னாடி, இல்லை உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு முன்னாடி, அல்லது அந்த துறை அந்த அந்த துறை அமைச்சர் வீட்டுக்கு முன்னாடி நின்று நாங்கள் சாகும் வரையிலையும் போராட்டம் பண்ண போகிறோம், இதுக்கு வந்து உடனே மத்திய அரசு தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் போராடுங்க. அதுக்கு தானே மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு சென்ட்ரலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நீ இங்கே வந்துட்டு ஏதோ ஆர்ப்பாட்டம் பண்ணி அரசியல் பண்ணுறீங்க.
நிச்சயமா சார். அதே மாதிரி எண்பது வயது மூதாட்டியை பத்தொன்பது வயது வாலிபர் வந்து அ போதையின் காரணமாக வந்து கற்பழிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி கேட்டிருந்தோம்.
அது அதையும் திமுகவே சொல்லலான்றீங்களா?
ம்.
வேணாம்மா பாவம்.
<laughs> இல்ல சார், இப்படிப்பட்ட சமூக சீர்கேடுக்கு யார் பொறுப்பேற்பது அப்படின்னு ஒரு கேள்விதான் சார்.
அதான் சொல்கிறேன், இந்த சமூக சீர்கேட்டுக்கெல்லாம் திமுக குறை சொல்ல முடியாது. நம்ம இந்த சமூக செயற்பாட்டுக்கு முழு காரணம் வந்து போதை பொருள். போதை ஏன்னு சொன்னால் அவன் அவனாக இருந்திருந்தால் இப்படி ஒரு கேடு கெட்ட கேவலமான கீழ்த்தரமான வேலையை செஞ்சிருக்க மாட்டான். இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அவனுக்குள்ளே அந்த போதை போகுது. ஆனால் அந்த போதை விநியோகம் வந்து தமிழக அரசு தான் அதிகமாக விநியோகிக்குதுன்றது அம்பலமான விஷயம். அப்போ தமிழக அரசையும் நம்ம குற்றம் சொல்கிறது அது தவறு இல்லை. ஏன்னா அந்த போதை தான் எல்லா சமூக விரோத செயல்களுக்கும் மூலம். இருக்கா இல்லைங்களா?
ஆமா.
போதை இல்லைன்னு சொன்னால் நிச்சயம் அவன் அந்த மாதிரி ஒரு என்னடா நம்ம பாட்டி வயசு உள்ள ஒரு பெண்ணுக்கிட்டே நம்ம நடந்து யாருமே பண்ண மாட்டான். குருடன் கூட நடந்துக்க மாட்டான், குஷ்டரோகி கூட பண்ண மாட்டான். ஏன்னா அப்போ போதை இருந்தேன்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது. தான் முன்னாடி இருக்கிறது யாருன்னு தெரியாது. வயசான பெண்ணா அல்லது இளம் பெண்ணா எதுவுமே அவனுக்கு தெரியாது, குழந்தையானு கூட தெரியாது. அப்போ அதுக்கு போதைக்கு என்ன காரணம்? அதான் சொன்னேன், டாஸ்மாக்கு, இந்த போதை அந்த போதை, இப்படி கண்ட போதைகள் வந்து அவன் அவனுக்கு இன்றைக்கி எப்படி இருக்குன்னா ஒரு இருபது விழுக்காடு இளைஞர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, எந்த போதை போட்டு போதை போட்டு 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 அவன் நரம்புகள்லாம் வந்து வேலையே செய்யலை. இப்போ என்ன போதை போட்டால் இதோட கிக்கு ஏறுன்றதுக்காக அலையிறானுங்க.
நிச்சயமா சார். அதே மாதிரி இப்போ வந்து இதற்கான தீர்வு கண்டுபிடிக்கக்கூடிய அரசாங்கம், இந்த பையன் பண்ணது கூட்டு பாலியல் இல்ல, தனி நபரினுடைய வேலைதான் அப்படின்றத நிரூபிக்கக்கூடிய கட்டாயத்திலயா இருக்காங்க அப்படின்னு ஒரு ப கேள்வி இருக்கு சார்.
அது தனிநபராக இருந்தாலும் குற்றம் இல்லையா? அது இல்லை, அதுவும் குற்றம் தானே.
அதுதான்.
ஏன்னா அந்த ஒரு வயதான ஒரு பெண்மணியை கூட்டுப்பாளையிலே வேண்டாம், தனிநபரே பண்ணியிருந்தாலும் அது எவ்வளோ பெரிய குற்றம் அது. அப்போ அந்தளவுக்கு காமகுணாக இருக்காங்கன்னு சொன்னால் அப்போ அவன் அவனாக இருந்திருக்க மாட்டான். அவனுக்குள்ளே ஏதோ ஒரு விதமான போதை அவனை ஆட்கொண்டு இருக்குது. அதனால தான் இப்படி ஒரு கேவலமான வேலை செஞ்சுருக்கான். தமிழக அரசு தான் பொறுப்பேற்றுக்கணும். அது எதுவுமே நாங்கள் இல்லை நாங்கள் இல்லை அப்படின்வாங்க. ஆனால்
இல்ல, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்லாம் சொல்லப்பட்டது திமுகவின் அமைச்சர்கள். ஆனா இப்போது என்ன ஆனாங்க அப்படின்னு தெரியல.
ஆமாம், அவங்க சொல்ல சொல்கிறதுக்கு என்ன, திமுக காரன் சொல்கிறதுக்கு வேணுமா? அவங்க டயலாக் விடுறது நீங்கள் நானெல்லாம் ஒன்றும் இல்லை. இதே திமுக எதிர்கட்சியாக உட்காரட்டும், யூடியூப்பெல்லாம் அந்த ஃபாஸ்ட்டாக போகும். ஏன்னு சொன்னால் அவனுக்கு பேசுகிற பேச்சு பாருங்க அப்பா, உலக அரசியல் பேசுவாங்க, திடீர்னு இந்திய அரசியல் பேசுவாங்க, திடீர்னு தேசிய அரசியல் பேசுவானுங்க. அவனுங்க பேசாத அரசியலே உலகத்தில் இல்லை. அப்படிப்பட்ட அரசியல்லாம் பேசுவாங்க. இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கானுங்க, அதனால் பொத்தி முட்டி இருக்கானுங்க. அதனால் அதான் என்னுடைய அரசியல் ஆசன் பழனிபாபா அடிக்கடி சொல்வார், திமுகவை எப்பொழுதுமே ஆளுங்கட்சியாக வைக்கக்கூடாது. எதிர்கட்சியாக வைத்தால் நிச்சயமாக மக்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போதெல்லாம் மக்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆளுங்கட்சியாக மாறினான்னா மக்களுக்கு விரோதமாக செயல்படுவாங்க. அதனால் நம்ம அடுத்த கட்டத்தில் வந்து எதிர்கட்சியாக ஆக்கிறதுக்கு உண்டான வேலைகளை நம்ம பார்ப்போம்.
நீங்க சொல்வது போல அதனால தான் கூட்டணியில பிளவுகள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கா சார்?
பிளவுகள் எங்கே ஏறுவாங்க?
திருமாவுடனான வைகை செல்வன் மீட்டிங் அந்த மாதிரி கூட்டணி மாற்றம் வேற எங்கேயாவது நோக்கி போதா சார்?
திருமாவளவனோ திருமாவளவனா அங்கேருந்து வர மாட்டார், கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அங்கேருந்து வராது.
எப்படி சார் இவ்வளோ உறுதியா சொல்றீங்க?
நான் தான் சொல்கிறேன், எழுதி வச்சுங்க. இப்போ என்னன்னா இப்படியெல்லாம் பேசினா தான் ஒன்று ரெண்டு கூட்டி கொடுப்பாங்க, அதுக்காக பேசுகிறாங்க. இல்லை பேசாமல் பேசாமல் அமைதியாக இருந்துட்டோன்னு சொன்னால் அந்த ஒன்று ரெண்டு கிடைக்கிறதும் கிடைக்காம போயிடும்.
தொகுதிகளுக்காக. அதே மாதிரி இன்னொன்று சார், டிஎம்கேவினோட ஐம்பத்தி மூன்றாவது வாக்குறுதி என்னன்னா, மதுரையில நாங்க வந்து வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படலை, அதை விட்டுட்டாங்க. ஆனா எய்ம்ஸ் மருத்துவமனை பிஜேபி வந்து இன்னும் கொண்டு வரல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பரப்புரையை மேற்கொள்றாங்க. ஸோ நம்ம எதை பார்க்கணும் சார்? இவங்களுடைய வாக்குறுதியே இவங்க நிறைவேற்றல.
ஓ ஒரு துப்பாக்கி நீ இரண்டு குழல் மாரி தான் பார்க்கணும். பாஜகவையும் திமுகவையும் ஒரே நேர்கோட்டில் தான் பயணிப்பாங்க ரெண்டு பேரும். அவங்களும் பாருங்க, பாஜக அகில இந்திய அளவுக்கு வந்து நான் இதை பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், இத்தனையாக பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன். ஆனால் இதுக்கு முன்னாடி உள்ள ஆட்சியாளர்கள் பண்ண அளவுக்கு எதுவுமே அவங்க பண்ணலை. அதேமாதிரி தான் திமுகவும் வாய் சவடால் விடுறதுல நம்பர் ஒன்று. நீங்கள் நாளைக்கு விவாதத்தில் உட்காருங்க, லிஸ்ட்டே எடுப்பாங்க பாருங்கள். கலைஞர் என்ன பண்ணார், ஏ இஸ்லாமிய சமூகத்தை என்ன பண்ணார், ரோடுக்கு காகிதம் இல்லாத பேர் வச்சார், தெருக்கு காகிதம் இல்லாத பேர் வச்சார். இதெல்லாம் சொல்லுவானுங்க. ஏன்டா ரோடுக்கு பேர் வைக்கிது, காய தெருக்கு வைக்கிது, வீட்டுக்கு வைக்கிது, பாத்ரூம் இதுவாடா கேட்குறாங்க. இஸ்லாமிய சமூகத்துக்கு என்னடா செஞ்சுன்னா அவன் சொல்கிறானுங்க, இதெல்லாம் சொல்கிறானுங்க. அந்த மருத்துவமனைக்கு, அந்த நூலகத்துக்கு இதெல்லாம் யார் செஞ்சது, இப்படியெல்லாம் அப்படியே தொண்டை ஒரு மாதிரியாக வச்சுட்டு பேசுவானுங்க. நான் கேட்குறது ஏன்டா காகிதமில்ல சமூகத்துக்கு திமுக என்னடா செஞ்சுச்சுன்னா அது பதிலே வராது கடைசியில்.
அதே மாதிரி இன்னொன்று சார், இப்போ வந்து ஸ்மார்ட் வாட்டர் சொல்லிட்டு சீமா அவர்கள் நேற்று திறந்து வச்சிருக்காரு. அவர் திறந்து வச்சுட்டு போன ஒரு மணி நேரத்துலேயே அந்த இடத்துல தண்ணி வரல. கேட்டதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவினுடைய திட்டங்கள் இருக்குல்ல சார், அம்மா குடிநீர், அம்மா மருந்தகம், அது வந்து முதல்வர் மருந்தகம், ஸ்மார்ட் வாட்டர் அப்படின்னு அவங்களுடைய திட்டங்களை ஜஸ்ட் ஸ்டிக்கரை மாற்றி ஒட்டுகிறார்கள் அப்படின்னு சில வைரலான நியூஸுகள் போகுது. இது எப்படி சார் பார்க்கலாம்?
நீங்கள் அவங்க வந்து ஜெயலலிதா அம்மா அம்மான்னு கூப்பிட்டீங்க, நீங்கள் இவர் அப்பான்னு கூப்பிடும் பார்த்தா நீங்கள் எல்லாம் நக்கல் அடிக்கிறீங்க. நீங்கள் அப்பான்னு எல்லோரும் கூப்பிட்டு இருந்தாங்கன்னா அவர் என்ன பண்ணார், அப்பா வாட்டருன்னு வச்சுருப்பார் இல்லையா? நான் என்ன சொல்கிறேம்மா, அரசியலுக்காக எதுவுமே பண்ணக்கூடாது. ஓட்டு விழும், இதை இதை ஒரு ட்ரெண்டிங் இப்படிக்காக பண்ணக்கூடாது. மக்களுடைய நலனுக்காக பண்ணலாம், எதை வேணாலும் பண்ணலாம், புரியுதுங்களா? மக்கள் அதை போன்ற அரசியல் இப்போ இல்லை. இப்போ வந்து ஷோ பாலிட்டிக்ஸ் தான் இருக்குது.
விளம்பர அரசியல். ஏன்னு சொன்னால் அவங்களுக்கே நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம ஓட்டுக்கு நின்னா நம்ம யார் ஓட்டு சும்மா எல்லாமே இருபத்தஞ்சி ஐம்பது கோடி செலவு பண்ணி தானே எம்எல்ஏ ஆக்குறாங்க. ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் குறைஞ்சது ஒரு திமுக வந்து ஐயாயிரம் கோடி செலவு பண்ணுது. ஐயாயிரம் கோடி செலவு பண்ணால் ஐயாயிரம் கோடி வேர்வை சிந்திச்சு சம்பாதிச்ச காசா? இப்படி கொள்ளடிச்சு வச்ச காசு தான், புரியுதுங்களா? அப்போ இந்த ஐயாயிரம் கோடி வச்சு நம்ம ஓட்டு வாங்க போகிறோம், எதுக்கு தேவையில்லாமல் இது பண்ணணும்? அப்போ அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிஷமே இவங்க வந்து முழுக்க முழுக்க தங்களை வந்து ஒரு மக்கள் விரோத செயல்பாடுகள் அணைஞ்சு செய்யுது. ஆனால் ஊடால ஊடால ஒன்று ரெண்டு உங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு வாங்குறீங்களா நீங்கள்?
தகுதியான மகளிருக்கு தான் சார்.
தகுதியான. அப்புறம் வந்து பஸ்ஸில் வந்து ஃப்ரீன்னு சொல்லிட்டு பஸ்ஸே வரதான் நான் ஃப்ரீன்றாங்க இல்லையா?
ஆமா
இப்படி கொடுத்துட்டு இப்படியெல்லாம் ஏ ஏமாற்றி மக்களுடைய வாக்குகளை வந்து பெற்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து நம்ம செருப்பால் அடித்த மாதிரி காசு வாங்கிக்கணும். அவன் அப்போ மட்டும் காசு கொடுக்கல, அவன் வந்து தமிழ்நாட்டு பேரை சொல்லி வெளிநாட்டிலேருந்து வாங்கின கடன்லேருந்து தான் கொடுக்குறான். அந்த காசெல்லாம் வாங்கிக்கணும், கொடுக்குற காசெல்லாம் வாங்கிக்கணும். அவங்க ஓட்டு போடக்கூடாது. திமுகவுக்கு ஒரு முறையாச்சும் சரியான ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களால் நாம் தோல்வி உற்றோம் அப்படின்னு அவனுடைய வரலாறில் எழுத பண்ணணும். அதன் பிறகு தான் அந்த சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆன அரசியல் அவன் தெளிவாக செய்வான். இல்லைன்னா அவங்க ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தவுடனே பாண்டே அவ்வளோ எதிர்த்து பேசினாலும் அவங்க அப்பா இறந்தால் முதல் நாளாக இவர் தான் போய் நிற்பார். யார்?
ஆமா ஓ ஆமா
ரங்கராஜ் பாண்டே, புரியுதுங்களா? திமுக எதிர்த்து பே அதேமாரி வந்து பி திமுகவை அழிக்கணும்னு சொல்கிற கூடிய யார் இலா கணேசன் வீட்டில் போய் நின்று அவங்க அப்பா திதிக்கு இவர் நின்று வருவார். பார்ப்பீங்க எல்லாமே இருக்கா இல்லையா?
ஆமா.
இது எல்லாமே பண்ணுவாங்க. அப்போது என்னையை பொறுத்தவரையிலும் திமுகவுக்கு ஒரு செம்ம அடி தர்ம அடி கொடுக்கணும். அந்த தர்ம அடி சிறுபான்மை ஓட்டுகளால் தர்ம வாங்கினப்பட்ட தர்ம அடின்னு தெரியணும்.
இப்போ
அதன் பிறகு தான் சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவான ஆட்சியாக நடத்துவாங்க.
இப்போ வந்து டிஎம்கே தான் சிறுபான்மையினர் ஓட்டுகளை குறிவைக்குதா அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்க இந்த தருணத்துல டிவிகே சார்பாகவும் கிறிஸ்துவர்களின் ஓட்டுகள் வந்து பாதிரியார்கள் வந்து டிவிகேக்கே போடணும் அப்படின்ற மாதிரி சர்ச்சஸ்லலாம் வந்து சொல்லப்படுறதா ஒரு செய்திகள் பரவிட்டு இருக்கு சார். அவரும் அதே சிறுபான்மையினர் ஓட்டை நோக்கி தான் குறிவைக்கிறாரா அப்படின்னு பாக்கலாம்.
முஸ்லீம் எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க விஜய்க்கு.
போட மாட்டாங்க. எப்படி சார் இவ்வளோ ஷியூரா சொல்றீங்க?
ஏங்க இந்த நம்ம இவர் இது சீமான கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக மக்களோட மக்கள் நின்று சமூகத்தினுடைய அத்தனை சிறைவாசி விடுதலை பிரச்சனை உட்பட அத்தனை பிரச்சனையை எதிர்த்து வேலை செஞ்சுட்டு இருக்கான். அவரே வந்து ஓட்டு இன்னும் ஏற்றுக்கல. என் சமூகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்கணும். ஆனால் ஏற்றுக்குவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்னும் ஏற்றுக்கல, புரியுதுங்க? அவ்வளோ சாதாரணமாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மகிட்ட எம்ஜிஆர் அவ்வளோ கஷ்டப்பட்டார், ஏற்றுக்கல. ஆனால் ஜெயலலிதா வந்து கொஞ்சம் மாறிச்சு. அது என்னன்னு சொன்னால் அது மோடியா லேடியா இந்த டயலாக்கெல்லாம் வந்து அந்த சமூக மக்கள் மத்தியில் ஒரு விதமான ஒரு புரட்சியாக நினச்சி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஐம்பது விழுக்காடு இஸ்லாமிய வாக்கு மறுபடியும் இவங்க பிஜேபி கூட்டணி போனால் அது மறுபடியும் திமுக போயிடுச்சு. ஆனால் இந்த முறை வந்து மாற்றணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம்.
இப்போ இவர் வந்து கிறிஸ்துவ ஓட்டுகளை குறிவைக்கிறாரா சார்?
கிறிஸ்தவ ஓட்டுகள் இருபது இருபது இருபத்தஞ்சி விழுக்காடு போக வாய்ப்பு இருக்குது.
விஜய் அவர் இருக்கு. அதனாலதான் ஜோசப் விஜய் அப்படின்ற அடையாளப்படுத்திக்கிறாரா தன்னை?
இல்லை இல்லை ஜோசப் விஜய் அப்படின்றதுக்காக இல்லை, அந்த அந்த கார்ப்பரேட் கம்பெனிகளை அவரை இறக்குமதி பண்ணி அரசியல் இறக்குமதி பண்ணது அவங்க தான்.
சரிங்க சார். அரசியல் சம்பந்தப்பட்ட பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய பதில்களை கொடுத்தமைக்கு நன்றி சார்.